சார், நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி எப்படி இருக்கு? ஒரே- ஒரே மேடையில எல்லாரும் கலந்துக்கிட்டீங்க, எப்படி இருக்கு?
என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்த பிறகு நடக்கின்ற முதல் நிகழ்ச்சியே இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி. இது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சார், பிரதமர் நாளைக்கு வராங்க, ஒரே மேடையில கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கா நாளைக்கு?
இல்ல இல்ல திரு அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாள்ல கலந்து கொள்வது பற்றி என்கிட்ட சொன்னார். அதை நான் அவரே சொல்லட்டும். சொன்னது பிறகு
சார், தொகுதி பங்கீடு.
சார், இந்த கூட்டணி வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அண்ணன் பழனிசாமிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேணாம், தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவாங்க.
சார், என்டிஏ போட்டு சார்
தேனி தொகுதியை தேனி தொகுதியை நீங்களும் ஓபிஎஸ் இருவருமே கேட்கறதுனால பாஜக ஒதுக்குறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு உண்மை?
சும்மா அப்படிலாம் போட்டு வாங்காதீங்க. நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா அந்த தொகுதிக்காக ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதை அறிவிச்சப்ப தெரியும் உங்களுக்கு யாருக்கு வந்திருக்குன்னு. சஸ்பென்ஸா இருக்கட்டும் அது இருக்கு. அதனால எங்களுக்குள்ளாரெல்லாம் எந்த யாருக்குள்ளார ரொம்ப இணக்கமாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. நீங்க உங்களுக்கு தெரியாது. அதான்
தேனி தொகுதி விட்டு கொடுக்க நீங்க தயாரா?
முப்பத்தி ஒன்பது தொகுதி நாங்க விட்டு கொடுக்க தயாரா தான் இருக்கோம். அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். ஆ
சார் நீங்க எவ்வளவு தொகுதிகளை போட்டியிட போறீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற?
எத்தனை தொகுதியில போட்டி விடணுங்கிறது கிடையாது. எங்க கூட்டணி வெற்றி பெறணும், முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே வெற்றி பெறணுங்கிறது தான். அதற்காக உழைப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது.
சார், நீங்க சொல்றத பார்த்தாக்கா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த தேர்தல் எதுவும் போட்டியிடல, வெறும் ஆதரவு மட்டும் தெரிவிக்கிற நிலையில இருக்கு.
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, எல்லாம் கொஞ்சம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் தெரிய போகுது. சிஏஏ வந்து அது யாருடைய குடியுரிமையையும் சிட்டிசன்ஷிப்பையும் பறிக்கிற சட்டம் கிடையாது. குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். அதை சில புகைப்பட பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. அது இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. இங்க உள்ளவங்களுக்கு, வேற நாட்டில இருந்து இங்க குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. தவறா அதை திருப்பி சொல்றாங்க. தேர்தல் நேரத்தில் வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகளில் நாங்கள் அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம்.
நீங்க எங்க சார் போட்டியிட போறீங்க?
ஆதரிப்பதாக செல்வ பெருந்தகை தெரிவிச்சிருக்காரு.
யாருங்க?
சந்தர்ப்ப சூழ்நிலையை தான் சிஏவை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை விமர்சனம் பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல சிஏஏ எந்த ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமையும் பறிப்பதற்கான சட்டம் அல்ல.
எப்படி பாக்குறீங்க?
அது குடியுரிமை வெளிநாட்டிலேருந்து வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம், அந்த சட்ட திருத்தம். அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை. அது நண்பர் செல்வ பெருந்தகை அந்த இதை முழுதாக படிச்சு பார்த்தால் அவருக்கு நேரம் இருக்காது. இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருக்கிறதுனால அவர் இதை மாதிரி பேசுகிறார். உண்மையில் அதனால் இங்கு இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு, சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
சார், நீங்க எங்க களங்காண போறீங்க சார்?
தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும்
நீங்க எங்க போட்டியிட போறீங்க? நீங்க எங்க போட்டியிட போறீங்க?
நான் இன்னும் போட்டியிடுவதை பத்தி முடிவு எடுக்கலைங்க.
சார், தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும் வேணும்னு கேட்கிறார் மோடி அப்படின்னு இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம் செஞ்சிருக்காரு இன்றைய நிகழ்ச்சியில. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு. அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள். Sir, we all know that Prime Minister Modi ji will be the will going to become third time Prime Minister of India with a huge majority. In that, in Tamil Nadu, the N D A will give him a very big majority, very good support.
So what do you do? What, what's your sir?
By winning, by winning in many constituencies.
So then can, can we have any numbers or any important constituencies you are mentioning on, sir?
These constituencies,
Yeah, any important constituency you will be participating in it, sir?
you will, you will be coming to know within two to three days.
You will be in the, you will be in the tickets.
I, I didn't decide, not at.
What do you think about it?
I am not a decider.
Sir, the Tamil Nadu Chief Minister says Prime Minister have doesn't do anything for the welfare of the people. Have doesn't done anything for the welfare of the people. Uh, but he, he is coming to Kanyakumari tomorrow to uh, gather the votes. What do you think about it, sir?
First, the Chief Minister do something to the Tamil Nadu public. First of all, let him fulfill the promises what are all he gave before the elections two thousand twenty-one. Let him fulfill them and talk about others.
Last one question, sir, about C I A. What do you th- what, what is your stand of C I A?
C A A is only to regarding people who have migrated from other countries. It is regarding the citizenship of the people who are migrated from other countries. In no way it is connected with the citizen of India.
Sir, நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி எப்படி இருக்கு? ஒரே- ஒரே மேடையில எல்லாரும் கலந்துக்கிட்டீங்க, எப்படி இருக்கு?
N D A கூட்டணி தமிழ்நாட்டில் அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்த பிறகு நடக்கின்ற முதல் நிகழ்ச்சியே இப்தார் நோன்பு நிகழ்ச்சி.
இது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சார், பிரதமர் நாளைக்கு வராங்க, ஒரே மேடையில கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கா நாளைக்கு?
இல்ல இல்ல திரு அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாள்ல கலந்து கொள்வது பற்றி என்கிட்ட சொன்னார். அதை நான் அவரே சொல்லட்டும். சொன்னது பிறகு
சார், இந்த கூட்டணி வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அண்ணன் பழனிசாமிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேணாம், தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவோம்.
சார், இல்ல நீங்க போட்டு சார்
தேனி தொகுதியை தேனி தொகுதியை நீங்களும் ஓபிஎஸ் இருவருமே கேட்கறதுனால பாஜக ஒதுக்குறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு உண்மை?
சும்மா அப்படிலாம் போட்டு வாங்காதீங்க. நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா அந்த தொகுதிக்காக ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதை அறிவிச்சப்ப தெரியும் உங்களுக்கு யாருக்கு வந்திருக்குன்னு. சஸ்பென்ஸா இருக்கட்டும் அது இருக்கு.
சார்
அதனால எங்களுக்குள்ளாரெல்லாம் எந்த யாருக்குள்ளார ரொம்ப இணக்கமாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. நீங்க உங்களுக்கு தெரியாது. அதான்
தேனி தொகுதி விட்டு கொடுக்க நீங்க தயாரா?
முப்பத்தி ஒன்பது தொகுதி நாங்க விட்டு கொடுக்க தயாரா தான் இருக்கோம். அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். ஆ
சார் நீங்க எவ்வளவு தொகுதிகளை போட்டியிட போறீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற?
எத்தனை தொகுதியில போட்டி விடணுங்கிறது கிடையாது. எங்க கூட்டணி வெற்றி பெறணும், முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே வெற்றி பெறணுங்கிறது தான். அதற்காக உழைப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது.
சார், நீங்க சொல்றத பார்த்தாக்கா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த தேர்தல் எதுவும் போட்டியிடல, வெறும் ஆதரவு மட்டும் தெரிவிக்கிற நிலை இருக்கு.
குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து எப்படி பாக்குறீங்க?
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, எல்லாம் கொஞ்சம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் தெரிய போகுது. சிஏஏ வந்து அது யாருடைய குடியுரிமையையும் சிட்டிசன்ஷிப்பையும் பறிக்கிற சட்டம் கிடையாது. குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். அதை சில புகைப்பட பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. அது இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. இங்க உள்ளவங்களுக்கு வேற நாட்டில இருந்து இங்க குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. தவறா அதை திருத்தி சொல்றாங்க. தேர்தல் நேரத்தில் வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகளில் நாங்கள் அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம்.
நீங்க எங்க சார் போட்டியிட போறீங்க?
சந்தர்ப்ப சூழ்நிலையாலதான் இதை நீங்க ஆதரிப்பதாக செல்வ பெருந்தகை தெரிவிச்சிருக்காரு.
யாருங்க?
சந்தர்ப்ப சூழ்நிலையா தான் சிஏவை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை விமர்சனம் பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல சிஏஏ எந்த ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமையும் பறிப்பதற்கான சட்டம் அல்ல.
எப்படி பாக்குறீங்க?
அது குடியுரிமை வெளிநாட்டிலிருந்து வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். அந்த சட்ட திருத்தம் அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை. அது நண்பர் செல்வ பெருந்தகை அந்த இதை முழுதாக படிச்சு பார்த்தால் அவருக்கு நேரம் இருக்காது. இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருக்கிறதுனால அவர் இதை மாதிரி பேசுகிறார். உண்மையில் அதனால் இங்கு இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
சார், நீங்க எங்க களங்காண போறீங்க சார்?
தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும்
நீங்க எங்க நீங்க எங்க போட்டியிட போறீங்க?
நான் இன்னும் போட்டியிடுவதை பத்தி முடிவு எடுக்கலைங்க.
சார், தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும் வேணும்னு கேட்கிறார் மோடி அப்படின்னு இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம் செஞ்சிருக்காரு இன்றைய நிகழ்ச்சியில. அதை நீங்க எப்படி?
தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு. அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள் sir. We all know that Prime Minister Modi ji will be the will going to become third time Prime Minister of India with a huge majority. In that, in Tamil Nadu, the N D A will give him a very big majority, very good support.
So what do you do? What, what's your sir?
By winning, by winning in many constituencies.
So then can, can we have any numbers or any important constituencies you are mentioning on, sir?
These constituencies,
Yeah, any important constituency you will be participating in it, sir?
you will, you will be coming to know within two to three days.
You will be in the, you will be in the tickets.
I didn't decide, not at.
What do you think about it?
I am not a decider.
Sir, the Tamil Nadu Chief Minister says Prime Minister have doesn't do anything for the welfare of the people, have doesn't done anything for the welfare of the people. Uh, but he, he is coming to Kanyakumari tomorrow to uh, gather the votes. What do you think about it, sir?
First, the Chief Minister do something to the Tamil Nadu public. First of all, let him fulfill the promises what are all he gave before the election two thousand twenty-one. Let him fulfill them and talk about others.
Last one question, sir, about C I A. What do you th- what, what is your stand of C I A?
C A A is only to regarding people who have migrated from other countries. It is regarding the citizenship of the people who are migrated from other countries. In no way it is connected with the citizen of India.